Hello friends, இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கன்னா சின்ன ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறமா எது பிள்ளையண்டா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பாருங்கள் ஃபுல்லாக. இதில் வந்து ஒரு RCCB என்று 4 போலில் சின்ன ஒரு கேஸ், என்ன கேஸ் என்ன பாருங்கள், நீங்கள் பாருங்கள். இந்த RCC வந்து இந்த அதனால் எங்களை ஆன் பண்ணுற சுவிட்ச் இருக்குதானே, அதன் வந்து டவுன் ஆகிட்டுது. அப்போ அப் பண்ண அப் பண்ண போகுதில்லை, மேலுக்கு போகுதில்லை. என்ன காரணம் என்று கழட்டி பார்க்க வழிக்கிட்டு நாங்கள். அப்புறமா கழட்டி பார்த்த பிறகு தான் பெரிய சம்பவமே இருந்திருக்கு. நீங்களும் பாருங்க. நாங்கள் தனியாக வச்சு வீடியோ எடுக்கல, கொஞ்சமாக இதாகுது. அதை நீங்கள் பார்த்துடாதீங்க. இதை பாருங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி எரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். ஓ my God, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபஸ்ட்டில் வந்து இது கூடுதலாக வந்து லோட்டுக்கு எடுக்கும், லோட்டுக்கு எரிஞ்சிருக்கும். அப்படி இல்லாட்டி ஷோர்ட்டு சர்க்கியூட்டாக இருக்கும். இப்போ நிறைய காரணங்கள் சொல்லலாம். அப்படி இல்லாட்டி டைட்டு சரியான மாதிரி டைட்டாக இருக்காட்டி அப்படி ஒரு காரணமும் இருக்குது. ஸோ இதில் வந்து இந்த எலக்ட்ரோ வந்து இது கீழே டவுன் ஆகிருக்கு, மேலுக்கு அப் பண்ணது மற்றது இல்லை சைட்டாலே இருந்துச்சு. அப்போ அதனால தான் இப்போ இதில் வந்து 4 pole ஒரு 40 MBS ஆனால் லைஃப் வாரண்டி தான் கொடுத்துருக்காங்க. அது சேஞ்ச் பண்ணலாம், அது வேறு இது ரீப்ளேஸ் பண்ண தான் வேணும் புதுசு ஒன்று. அதை வந்து வாங்கிட்டேன் இந்த புதுசு ஒன்று. இப்போ அதை தான் ரீப்ளேஸ் பண்ண போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கொழுவி வச்சு இனி ஃபுல்லாக டைட் பண்ணுறது தான் வேலை. ஏன்னா அதை குழு வைக்கிறதா எடுத்து கொண்டு இருக்கக்கூடாது வீடியோ. அதுக்கு வந்து முன்னுக்கு இருந்து வந்துச்சு. இது இப்போ அந்த ரிவேஸில் இருந்து வருது ஒரு ஒரு இதுவும் சப்ளையும். ஃபஸ்ட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் புதுசாக வந்து அப்ளை பண்ணுறேன். அந்த இது ஒரு பெரிய ஒரு மோட்டார் இந்த இது பெரிய ஒரு பெரிய மிஷினுக்குரியது பாருங்க. அது வந்து இந்த ப்ளூ பயருக்காகத்தான் இந்த இது எடுத்து இது இதாக கொடுத்துருக்காங்க. நல்லா நீல நீல வருத்தம் கடைசி உங்களுக்கு வர்றது. அதுக்குரிய லைனாக கொடுத்தாச்சு, கீழுக்கும் கொடுத்தாச்சு.
அதை எல்லாத்தையும் போட்டு திருப்பி இருக்கா முதல்ல இது ஃபுல்லாக செக் பண்ணி டைட் பண்ணால் செக் பண்ணி பார்ப்போம். நன்றி. இதில் ஃப்ரெண்ட்ஸு வந்து இது வந்து சும்மா ஒரு சைனா இதுதான், RCCB தான். எங்கள்கிட்ட இந்தியன் அது இல்லை, எங்கள்கிட்ட கைவசம் இல்லை. ஒரு சைனா என்ற இதுதான் இருந்தது. ஓகே, இப்போ லாக் பண்ணி கொழுவியாச்சுது. இப்போ நாங்கள் ஃபுல்லாக செக் பண்ணுவோம் டெஸ்டரை வச்சு. சரியா? மேலே பவர் வருது மூன்றுலேயும், மூன்று பேஸ்லேயும். இந்த side metre. Okay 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 friends, watch பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.